ஓ, நான் இங்கே வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நான் பணியாற்றுறேன். ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷமா எங்களை கமிட்டியில இருக்கிறேன்.
எனது சேவை பல வருட காலமாக என்னால் முடிந்த சேவையை நான் செய்து வருகின்றேன்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நான் இங்கே அதை செய்து கொண்டிருக்கேன்.
வணக்கம். நான் Tamil Learning Centre குரோலியில ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜாயின் பண்ணினான்.
இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் வந்து இடைக்கிடைக்க பயணித்த நான். சில வில்லுப்பாட்டு இசை அது செய்த நான். அப்பப்போ ஒரு ஈவெண்ட்டுகளுக்கு செய்து கொண்டிருந்தேன் நான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இன்ன வரைக்கும் நிர்வாகத்திலையும் ஒரு அங்கத்தவராகவும் முழுமையாகவும் செய்து கொண்டு வரேன். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம்.
நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் இங்கே சேர்ந்தேன். இந்த எட்டு ஆண்டு கால பயணத்தில் சேவை, கற்றல் மற்றும் கற்பித்தல் நிறைந்திருந்தது, நிறைவை தருகிறது.
வணக்கம். எனது பெயர் சியாமினி. நான் குறோளி தமிழ் பாடசாலையில் மூன்று வருடமாக தமிழ் ஆசிரியராக பணியாற்றுகின்றேன்.
நான் குறோளி தமிழ் பள்ளிக்கூடத்தில் பகுதி நேர ஆசிரியராக கடந்த இரண்டு ஆண்டுகள் வந்து பணி செஞ்சிட்ருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கோகிலவதனி விமலேந்திரன். நான் தமிழ் கல்விக்கூடத்தில் கடந்த பத்து வருடங்களாக தமிழை கற்பித்து வருகின்றேன். அது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகின்றது.
இந்த தமிழ் ஸ்கூலுக்கு நான் வந்து இணைஞ்சதுக்கு காரணம் வந்து எங்களோட அடுத்த சந்ததிக்கு தமிழும் எங்களோட கலாச்சாரம் பண்புகளை கடத்தணும், அவையிலும் வந்து எங்களோட தொப்புக்குடி உறவுகள் எங்களோட இல்ல தாயத்திலையும் தொடர்போடு இருக்கணுன்றதுக்காக. நன்றி.
தமிழர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு அழிந்து விடாமல் பாதுகாப்பதே முக்கிய காரணமாக இருக்கும். தனித்து நின்றால் அது மரம், சேர்ந்திருந்தால் அது தோப்பு. இதுவே நல்ல உதாரணமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து பொது தொண்டு வேலைகளை செய்கிறோம். இப்போ நாங்கள் தாயத்தில் செய்ய செய்தது செய்ததாலேயும் இங்கே வந்த பிறகும் எங்களுக்கு எங்கள் தமிழ் மக்களுக்கு தமிழ் சமூகம் விளையாட்டு சார்ந்த தேவைகள் ஒன்று கூட்டுற தேவை இருக்கிறதால அந்த வேலையை செய்ய நாங்கள் துவங்கினாங்க.
த- தமிழ் மொழி வந்து அழிந்து போவதோ சிதைந்து போவதோ எனக்கு உ- எனக்கு உடன்பாடு இல்லை. அது எனக்கு அந்த- அந்த மொழி ஒன்று சிதைந்து போனால் ஒரு இனம் இனம் அழிந்ததுக்கே சமம். அதனால் அஹ், வரும் சந்ததிகளுக்கு அஹ், மொழியை நாங்கள் கடத்தணும் என்று அந்த நோக்கத்துக்கு தான் இந்த பள்ளிக்கூடத்தில் இணைஞ்சேன் நான்.
இதற்கு ஜாயின் பண்ணதுக்கு காரணம் வந்து இது ஒரு தொண்டு நிறுவனம். அதோட இல்லாம எங்களோட மொழி பேசுறது மட்டும் இல்லாம நிறைய வேற வேற செயல்பாடுகள் எல்லாம் செய்யறதுனால வீட்டுல தனியா இருந்தா எங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு மென்டல் டிப்ரெஷன் மாதிரி வருந்தானே. சோ அதனால இங்க வந்து வாரதுனால எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும் எல்லாரோடையும் ஜாயின் பண்றதுக்காக. அந்த ஒரு நோக்கத்தோட மட்டும் இல்லாம, அதுவும் ஒரு நோக்கம் என்றாலும் அந்த ஒரு நோக்கத்தோட மட்டும் இல்லாம பிள்ளைகளோடையும் பேசலாம், பிள்ளைகளுக்கும் படிப்பிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் பேசலாம். அது வந்து ஒரு ஒரு ரிலீஃபா இருக்கும்ன்றதுக்காக நான் வந்து இங்க ஜாயின் பண்ணேன். நான் இங்க ஜாயின் பண்ணதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
வழக்கமா எல்லா பெற்றோர் மாதிரி தான் நானும் என் பிள்ளைகளை சேர்க்க இந்த பள்ளிக்கு வந்தேன். சேர்ந்த ரெண்டு வாரத்துல ஒரு ஆசிரியர் பெற்றோர் கலந்துரையாடல்ல ஆசிரியர் பற்றாக்குறைன்னு சொன்னாங்க. இப்ப வரைக்கும் இது அவசியமான எனக்கு ஒரு கேள்வி கூட வந்ததில்லை.
இ- எ- என்னை பொறுத்த வரைக்கும் எதனால நான் இது பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆம், எனக்கு தெரிஞ்ச ஒரு மொழியை அஹ், வருங்கால சந்ததியருக்கு சொல்லிக் கொடுக்கறதுல ஒரு பெருமை. இன்னொன்னு வந்து ஆம், ஒரு மொழி மொழி மூலமா மத் என் என் என்ன மாதிரி மத்தவங்களோட நான் வந்து ஆம், பேசுறதுக்கும், இன்னொன்னு ஆம், அவங்களோட சேர்ந்து நேரம் நேரம் செலவு பண்ணிக்கிறதுக்கும் ஒரு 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 வழிகாட்டுதலா இந்த பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு நான் வந்து நன்றி செலுத்திக்கிறேன். ஆம், எல்லாரோட உழைப்புக்கும் கிடைச்ச அங்கீகாரத்தை அஹ், உங்களோட சேர்ந்து கொண்டாடுறத மகிழ்ச்சியா நினைக்கிறேன்.
ஓ இங்கே பணியாற்றுறதால வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது வந்து உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ட், உங்களுக்கு மற்றது ஒரு உதவி செய்கிற மனப்பான்மை எல்லாம் வரும். அதை மாதிரி தமிழ் பல் தமிழ் எங்களோட பள்ளிக்கூடத்தில் இருந்ததால் எங்களுக்கு வேறு வேறு சந்தர்ப்பங்கள், வேறு வேறு அமைப்புகளில் இணைஞ்சு கொள்கிற இதுகள் இருக்குது. அது வந்து எனக்கும் வந்து அந்த அது விஷயம் நடந்தது. நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முதல் டைவர்ஸ் கொள்ளின்னு சொல்லி ஒரு அமைப்பில் இணைஞ்சு நான் தமிழ் பள்ளிக்கூடம் மூலம். இப்போ அந்த அமைப்பில் நான் என்னுடைய படிப்படிப்பான வளர்ச்சியால் அந்த அமைப்புக்கு வந்து தலைவர் பதவி எனக்கு தந்திருக்கணும். அதால் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து இணைஞ்சு பலன் பெறுங்கோ. அதே மாதிரி மற்றாக்களுக்கும் இதால் பெரிய நன்மை நடக்கும். நன்றி.
தொண்டு நிறுவனத்தில் நாங்கள் வேலை செய்கிறதால நிறைய பேர் சந்திக்கக்கூடிய இருக்குது. பல்வேறு வட்ட மக்களோட மீட் பண்ணக்கூடிய இருக்குது. இங்கே உள்ள லோக்கலில் உள்ள லோக்கல் கவர்மெண்ட் வேறு கம்யூனிட்டி ஆர்கனைசேஷனோட சேர்ந்து வேலை செய்து நிறைய எங்கள் எங்களோட ஆளுமையில் வளர்க்கக்கூடியதாக இருக்குது. எங்களோட மக்களுக்கும் வேறு மக்களுக்கும் உதவி செய்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக பார்க்குறோம்.
அஹ், இதுல நன்மைகள் என்று பார்த்தா கணக்கு சொல்லலாம். நாங்கள் வந்து இதுல கிட்டத்தட்ட ம், பல ஆசிரியர்களோடையும் ஆசிரியர்களோடையும் நிர்வாகிகளோடையும் சேர்ந்து வேலை செய்ய வந்து நாங்கள் எப்படி ஒரு டீம் ஒர்க் எவ்வளவு ஒற்றுமையாக செயற்படலாம் என்று செயற்படலாம். ஒரு ஒரு உதாரணத்துக்கு தைப்பொங்கலோ விளையாட்டு விழாவோ ஒவ்வொருவர்கிட்ட ஐடியாவையும் ஒவ்வொருவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸையும் நாங்கள் அதை கற்றுக்கொள்ளலாம். எங்களோட பர்சனல் தேவைகளுக்கு அது உதவும்.
நாங்கள் செய்யும் சேவை எதிர்கால சமுதாயத்துக்கு ஒரு வழிகாட்டியாக அமைய வேண்டும். எதிர்கால சமுதாயம் நாங்கள் செய்வதை பார்த்து, நாங்கள் செய்யும் நன்மைகளை பார்த்து தாங்களும் அதே வழியில் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே இந்த சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம்.
பொருளாதார ஆதாயங்கள் எதுவும் இல்லாம சமூகத்திற்கு ஏதாவது செய்யற திருப்தி ஒரு தனிப்பட்ட மற்றும் சொல்லி புரிய வைக்க முடியாத உணர்வு, இல்லை மன நிறைவுன்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு நான் சொல்லி கொடுக்கறதும் அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிறதும் ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு. வாழ்க்கைய அதோட இயல்பிலேயே எதிர்கொள்ள இந்த மனப்பாங்கு எப்பவும் எனக்கு உதவி செய்யுது.
இங்கு பணியாற்றுவதால் எமது தமிழ் சமூக மக்களோடு நல்ல உறவு இருக்கின்றது. அத்தோடு எல்லா வயதினருடனும் நல்ல நட்புறவு கொள்ளக்கூடிய சூழல் எமது தமிழ் பாடசாலையில் இருக்கின்றது.
இது இது மூலம் வந்து நான் நினைக்கிறேன் எங்களோட இளைய சமூகத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு முன்னோடியாக இருப்போம் என்று நினைக்கிறேன். எங்களை பார்த்து அவையல் சில விஷயங்களை கற்றுக்கொள்ளணும். அது மட்டும் எங்களோட தமிழ் பள்ளிக்கூடம் மட்டும் இல்லாம அவையல் வந்து நாளைக்கு வேற எங்களோட லோக்கல் கவர்மெண்டோடையோ இல்லாட்டி கவர்மெண்ட் பொலிட்டிஷியன்ஸ் எல்லா விஷயத்திலையும் அவை பங்கு பெற்றோடும், வேறு அமைப்புகளோட அவை இணைஞ்சு செயற்படணும். அதுக்கு என்னுடைய சில சேவைகள் வந்து நான் இப்ப செய்யறது வந்து அவைக்கு சிறந்த ஒரு வழிகாட்டமா வழிகாட்டியா இருக்கும் என்று நான் நம்புறேன்.
இந்த தமிழ் லேர்னிங் சென்டர்ல வந்து நிறைய பிள்ளைகள், எங்கட மொழி பேசுற பிள்ளைகள் வந்து படிக்க தமிழ் கற்றுக்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கும் வந்து இப்ப நாங்கள் இப்படி ஒரு தொண்டு வந்து செய்யறதுனால அவர்களுக்கும் ஒரு உதாரணமா இருக்கு. இப்ப அவங்களும் வந்து வளர்ந்த பிறகு ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு நாங்களும் தொண்டு செய்யணும் என்று சொல்லி எங்களால அவர்களுக்கு உணர்த்த முடியுது. ஒரு தொண்டு செய்யறது வந்து ஒரு எவ்வளவு ஒரு முக்கியம், அவங்களோட வாழ்க்கையிலேயும் அது ஒரு ஸ்கில்ஸா மாறும் என்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இது அமையுது.
எங்களை இப்போ நாங்கள் அப்பா என்னது செய்தாரோ தான் நான் செய்கிறேன். அப்பா அப்பான்ற தாக்கம் எனக்கு இருக்கும், என்ன அம்மான்ற தாக்கம் எனக்கு எங்களுக்கு இருக்கும், எங்களோட எங்களுக்கு சூழல் எங்களோட குடும்பத்தின் தாக்கம் எங்களுக்கு இருக்கும். இப்போ நாங்கள் நினைக்கிறோம் என்னென்னா, இப்போ நாங்கள் செய்கிறத கொஞ்சமாவது எங்களை அடுத்த தலைமுறை வந்து இதை கையில் எடுக்கும், கையில் எடுக்க செய்யும்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ குட் குட் நியூஸ் வந்து நாங்கள் இங்கே ஒரு இளைய இளையோர் அமைப்பு தொடங்கியிருக்கிறோம். அவைகள் எங்களோட சேர்ந்து வேலை செய்ய ஒழிக்கிட்டு இருக்கிறோம், தொடங்கியிருக்கிறோம்.
பார்க்க போனால் தற்பொழுது தற்பொழுது மாணவர்களின் வருகை அதிகரித்துக் கொண்டு போவதன் மூலம் எங்களுடைய பயணம் சிறப்பாக அமைவதாக நான் உணர்கின்றேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா குறோளி தமிழ் பள்ளிக்கூடம் வந்து என்ஹெச்எஸோட, கவுன்சிலோட, போலீஸோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறாங்க. அப்போ அது வந்து இளைய ச- சங்க இளைய சமுதாயமும் அஹ், ந- நாங்கள் அவங்களோட இந்த ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதால அவங்களும் பயன்பெறுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தா தாயத்தை நாங்கள் நோக்கி பார்த்தோம்னா பதினையாயிரத்து பவுன்ஸுக்கு மேல நாங்கள் உதவி செய்திருக்கிறோம். இப்போ ரெண்டு பாடசாலையையும் எடுத்து நடத்தி கொண்டு அஹ், இருக்கிறோம், நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவங்க இவர்கள் எல்லாம் எங்களோடு சேர்ந்து பயணிக்கும் பொழுது அடுத்த சந்த சந்ததியினருக்கும் நாங்கள் மொழியை கற்பிக்கலாம். இதை விட நாங்கள் பல பல விஷயங்களை அஹ், சாதிக்கலாம். அதில் ஒரு ஐயமும் இல்லை, சாதிப்போம்.
இன்றைய இளைய சமுதாயம் தங்களின் மூலம் மற்றும் வரலாற்றை புரிஞ்சுக்கிறது மூலம் தங்களின் அடையாளத்தை பெருமையாகவும் மரியாதையாகவும் உணர முடியும் என நான் நம்புகிறேன். இது இல்லாம இப்போ பல குழந்தைங்க தங்க சொந்த அடையாளத்தை மத்தவங்களுக்கு காட்ட வெக்கப்படுறதோடு மத்தவங்களோட அடையாளத்தை பின்பற்றுறதுக்கே ஆவலா இருக்காங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு தமிழுங்கிற அடையாளத்தை பெருமையா உணர வைக்க முயற்சி செய்வேன்.
ஓ, இந்த கிங் அவார்ட் வந்து அஹ், ஒரு உ- உறுதிய அஹ், பெரிய ஒரு அம், பெ- பெ- விருது. அது அது அதிஉச்ச பட்ச விருது யூகே யூகேல. இது வந்து ஒரு ஒரு தனிநபருக்கு கிடைக்கிற அந்த எம்பி எம்பிஏன்னு சொல்ற அந்த விருதுக்கு ஈக்குவலானது. இது வந்து சரியான கஷ்டம் கிடைக்கிறது. அஹ், இது ஒரு மூன்று வருஷத்துக்கு முன் குரோலியில ஆப்பிள் ட்ரீ கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த முறை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வெஸ்ட் சசெக்ஸ்ல ஒரு மூன்று அஹ், அமைப்பு கிடைச்சிருக்கு. அதுல குரோலியில நாங்கெல்லாம் தனி அமைப்பு. அப்ப இது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான விருது. எல்லாருக்கும் எங்களோட சேவையை பார்த்து தந்த ஒரு விருது. நான் பெருமையா நினைக்கிறேன் இந்த விருது கிடைச்சதுல. நன்றி.
எங்களோட Tamil Learning Centre வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமா இது நடந்து கொண்டிருக்குது. இந்த பதினெட்டு வருஷமா நடந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த நிறைய பேர் இப்ப இருக்கினம், நிறைய பேர் இல்லாமல் இருக்கினம். ஆஹ் அந்த மாதிரி சமயத்துல எங்களுக்கு வந்து இந்த தொண்டை பாராட்டி ஒரு கிங்ஸ் அவார்ட் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான கிங்ஸ் அவார்ட் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த Tamil Learning சென்டருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து இங்க தொடர்ந்து வேலை செய்யற தொண்டு தொண்டா தொண்டர்களுக்கும் முன்பு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து வேலை வேலை செஞ்சு இப்ப எங்களோட இல்லாம இருக்கிற எல்லா தொண்டர்களுக்காகவும் நாங்கள் இந்த கிங்ஸ் அவார்டை வந்து அர்ப்பணிக்கணும் என்று நினைக்கிறோம். ஏனென்றா இது வந்து எல்லாரோட உழைப்பினாலையும் சமூகத்துக்காக எல்லாரும் சேர்ந்து செய்த ஒரு தொண்டுக்காக கிடைச்ச ஒரு அவார்டு. இதை வந்து நாங்க ஒரு மிக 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 பெருமையாக நாங்க இதை எல்லாருக்காகவும் நாங்க அர்ப்பணிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
இப்போ எங்களுக்கு இந்த கிங் அவார்ட் வாலண்டரி சர்வீஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏனென்றால் இந்த நாட்டின் பிரித்தானியா அல்லது யூகேன்ற அதி உச்சபட்ச வாலண்டரி ஆர்கனைசேஷனுக்கான விருது இதுதான். எங்களுடைய உழைப்புக்கும் கிடைச்ச, எங்களோட தொண்டுக்கு கிடைச்ச, தன்னார்வ தொண்டு கிடைச்ச ஒரு அங்கீகாரம், ஊக்கம் ஊக்கமாக பார்க்குறோம். அதை விட எங்கள்கிட்ட நாங்கள் ஒரு தமிழ் ஆர்கனைசேஷன், த தமிழ் பண்பாட்டை முதன்மையாக கொண்டு இயங்குகிற ஒரு சிறு அமைப்பால் எங்களோட தமிழ் மொழிக்கும் எங்களோட தமிழர்களுக்கும் கிடைச்ச ஒரு அங்கீகாரமாகவும் இதை பார்க்கலாம். அது இது வந்து எங்களோட எங்களோட ரெண்டாயிரத்தி இந்த அமைப்பு தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து உழைத்த எல்லாருக்கும் இது இந்த பலன் இது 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 சென்றடையும். எல்லாருக்கும் இதில் உரிமை இருக்குது. எல்லா எல்லாரும் எல்லாரும் இதை ப்ரௌடாக பெருமையாக ஃபீல் பண்ணி இந்த இந்த தகுதியை இந்த இந்த தகுதிக்கு இந்த இந்த விருது கிடைக்கிற தகுதிக்கு நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். இந்த தகுதியை தொடர்ந்து நாங்கள் தக்க வச்சு இன்னும் மேல் மேலும் வளர வேணும்.
என்னை பொறுத்தளவை எங்களுடைய பிள்ளைகள் படித்து பட்டம் பெறும் போது அடையும் உவகையை விட அதற்கு மேலாக நான் எண்ணுகின்றேன். இது தமிழ் சமுதாயத்துக்கு அல்லது குரோலியில் அல்லது லண்டனில் இருக்கும் தமிழ் சமுதாயத்துக்கு கிடைத்த பெரும் வெற்றியாகத்தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும். நிறையவே தொண்ட நிறுவனங்கள் இருக்கும்போது எங்களுடைய தொண்ட நிறுவனத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்தது தமிழ் மக்களுக்கு கிடைத்த பெருவெற்றி. நன்றி.
எங்கள் பள்ளியின் இயக்குனர் திரு சீலன் அவர்களோட முக்கிய கோட்பாடு என்னன்னா, எந்த ஒரு சமூக அமைப்பும் அந்த சமூகத்தின் தேவைகளை அறிந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதே. அந்த அடிப்படையில் எங்கள் தொண்டர்கள் எல்லாரும் மற்ற அரசு சார் அமைப்புகளோடு சேர்ந்து செயல்படுகிறோம். இந்த கிங்ஸ் அவார்டு கிடைச்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களோட வளர்ச்சி மனப்பான்மையோட இந்த பள்ளி படி பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் அனுபவத்தை இன்னும் எப்படி உயர்த்தலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு கிங்ஸ் அவார்டு கிடைத்ததில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் மிகவும் பெருமையாகவும் இருக்கின்றது. அத்தோடு இந்த கிங்ஸ் அவார்டு வந்து இன்னும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடு சேர்ந்து மேலும் சிறப்பாக சேவை செய்வதற்கும் ஊக்குவிப்பதாக இந்த அவார்டு இருக்கின்றது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த விருது கிடைச்சது உச்ச உச்சகட்டமான ஒரு விருது. ஒரு மன்னர் ஆட்சி அவர்களால் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட விருது. இந்த விருதுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இன்ன வரைக்கும் ஒவ்வொரு ஒரு ஆக்களின் அர்ப்பணிப்புக்கு கிடைத்த வெற்றி, எங்கள் ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி. நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இதை கொண்டாடுவோம். இப்படி கொண்டாடுவோம்னா எஸ்.
நீ ஏதோ ஒன்ன பேசாதடா பையா டேய். ஐயோ அவனா ஒரு மோடா முட்டிய பையா டேய். வேற யாரு அது? நான் தான் அந்த பையன் டேய். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். ஏய், யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். டேய், யாரா அந்த பையன்? டேய், நான் தான் அந்த பையன். டேய், யாரா அந்த பையன்? டேய், நான் தான் அந்த பையன்.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
தங்க தமிழ்நாட்டு சிங்க தமிழன் வாராரு, கருப்பு சூரியனா கம்பீரமா வாராரு. ஏழ சனங்களுக்கு பங்காளியா வாராரு, வாரி கொடுப்பதிலே வரலாற வாராரு. ஐயா ஊர்வலத்தில் ஆராத்தி எடுக்கத்தான் ஆகாச சூரியனே ஆசைப்படும் நீ பாரு. நம்ம கையில இல்ல உசிரே நீதானே நீதானே நிழலாவும் கூட நானே. எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட நானே. போகி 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 போகி.
இசைப்பிரியன் அவர்களின் இசையில்.
தென்திசை சென்ற கதிர் வடதிசை திரும்பும், தைத்திங்கள் முதல் நாளோ பொங்கலாய் அரும்பும்.
நிலத்துடன் பொழுதன்றோ கருப்பொருள் நமக்கு, நிறை நிலவும் அரை நிலவும் தமிழாண்டின் கணக்கு. நிறை நிலவும் அரை நிலவும் தமிழாண்டின் கணக்கு, தமிழாண்டின் கணக்கு. மங்கள மடந்தையாய் தோன்றுமெழில் தோழி, மார்கழி திங்கள் போய் மலர்ந்தத்தை வாழி, செங்கதிர் இயற்கையை போற்றுவோம் தோழி, செந்தமிழ் பெருவிழா பொங்கலே வாழி. சுரவமாம் தை திங்கள் புத்தாண்டின் பிறப்பு, சூழ்ச்சியை எரிக்க வரும் தை பொங்கல் நெருப்பு, குரல் மேவும் கருத்தெல்லாம் பொங்குதலை சிறப்பு, நல்ல குடிகளை காப்பதுதான் அரசுகளின் பொறுப்பு.
பாலுடன் புத்தரிசி வெல்லம் நீரினிக்கும், பருப்பு நெய் சுக்கோடு ஏலக்காய் மணக்கும். கோலமோ பெண்களிட கண்களை பறிக்கும், குழந்தைகள் சிரிப்பினொலி வானத்தை பிளக்கும். கரும்புடன் கனிமஞ்சள் இஞ்சிகளை விளைக்கும், களத்தினில் நெல்மணியை மலையாக குவிக்கும். தெருவெல்லாம் உழவோடு பறை இசையை முழக்கும், தீதர தனித்தமிழின் பண்ணிசையே ஒலிக்கும்.
ஆ, மங்கள மடந்தையாய் தோன்றுமெழில் தோழி, மார்கழி திங்கள் போய் மலர்ந்தத்தை வாழி, செங்கதிர் இயற்கையை போற்றுவோம் தோழி, செந்தமிழ் பெருவிழா பொங்கலே வாழி. ஆ! தென்குமரி கண்டத்திலே பிறந்திட்ட நன்னாள் எங்கள் தேசிய தலைவரினால் போற்றிட்ட பொன்னாள். பன்னாடும் கொண்டாடும் அறுவடையின் திருநாள் எங்கள் பைந்தமிழர் வரலாற்றின் அடையாள பெருநாள். உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ போற்று, உலகத்தின் பெருவிழா பொங்கல் தான் சாற்று. பழந்தமிழர் பண்பாட்டின் பேராண்மை நாட்டு, பாரெல்லாம் வேளாண்மை செழிக்க வழிகாட்டு. உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ போற்று, உலகத்தின் பெருவிழா பொங்கல் தான் சாற்று. பழந்தமிழர் பண்பாட்டின் பேராண்மை நாட்டு, பாரெல்லாம் வேளாண்மை செழிக்க வழிகாட்டு. மங்கள மடந்தையாய் தோன்றுமெழில் தோழி, மார்கழி திங்கள் போய் மலர்ந்தத்தை வாடி, செங்கதிர் இயற்கையை போற்றுவோம் தோழி, செந்தமிழ் பெருவிழா பொங்கலே வாழி. அடிமையின் விலங்கினையே தகர்க்கும் தை வரவே, ஆர்த்திடும் தமிழர்களின் படை பொங்கி எழவே, கொடுமைக்கு எதிராக கொதிக்கும் தை பொங்கல் எங்கள் குலமாதர் ஒன்றாக கூடும் தை திங்கள். உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ போற்று, உலகத்தின் பெருவிழா பொங்கல் தான் சாற்று. பழந்தமிழர் பண்பாட்டின் பேராண்மை நாட்டு, ஆரெல்லாம் வேளாண்மை செழிக்க வழிகாட்டு. உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ போற்று, உலகத்தின் பெருவிழா பொங்கல் தான் சாற்று. பழந்தமிழர் பண்பாட்டின் பேராண்மை நாட்டு, பாரெல்லாம் வேளாண்மை செழிக்க வழிகாட்டு. ஆஹா, மங்கள மடந்தையாய் தோன்றுமெழில் தோழி, மார்கழி திங்கள் போய் மலர்ந்தத்தை வாடி, செங்கதிர் இயற்கையை போற்றுவோம் தோழி, செந்தமிழ் பெருவிழா பொங்கலே வாடி. சுரவமாம் தை திங்கள் புத்தாண்டின் பிறப்பு, சூழ்ச்சியை எரிக்க வரும் தைப்பொங்கல் நெருப்பு, குரல் மேவும் கருத்தெல்லாம் பொங்குதல சிறப்பு. மங்கள மடந்தையாய் தோன்றுமெழில் தோழி, மார்கழி திங்கள் போய் மலர்ந்தத்தை வாடி, செங்கதிர் இயற்கையை போற்றுவோம் தோழி, செந்தமிழ் பெருவிழா பொங்கலே வாழி.
நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீள வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும்.